ஹை வீவர்ஸ், என்னோட நாட்டுக்கோழிங்களை பாருங்க. 100% நாட்டுக்கோழி தாங்க இது. எல்லாமே ஒரிஜினல் நாட்டுக்கோழி தான். ஒன்று கூட இதில் கிராஸ் கிடையாது. நான் ஒரு முட்டை கூட வெளியிலேருந்து வாங்கிட்டு வந்து நான் அடை வச்சதே கிடையாது. இது வரைக்கும் அடையே வச்சது கிடையாது. நான் அடை வச்சதே கிடையாது. அவங்களா முட்டை விட்டு அவங்களா குஞ்சு பொரிச்சு அவங்களா அழைச்சிட்டு வந்துட்டு இருப்பாங்க. கள்ளப்பொருளை வைக்க பொருளை தான் முட்டை விடுவாங்க. ஒன்று ரெண்டு வந்து வீட்டில் விடும். எல்லாமே இயற்கை தாங்க. மரத்தில் தாங்க அடையுது. இதுக்கு அடப்பு திறப்புலாம் எதுவுமே கிடையாது. அது பாட்டுக்கு மரத்தில் இருக்கும். காலையில சாயங்காலம் அரிசி அள்ளி போடுவோம். அந்த காலையில் இறங்கணுன்னே வந்து நிற்கும். எல்லாமே வீட்டை சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கும். கொஞ்சம் ஒரு கிலோட்டு அரிசி அள்ளி தூவி விட்டோம்னா சாப்பிட்டுட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க. ஈவினிங் அதே போல் அடையிற டைமுக்கு வருவாங்க. அரிசி அள்ளி போட்டோம்னா அவங்க பாட்டு சாப்பிட்டு போவாங்க. இது என்ன பெரிய காமெடினாக்கா, ஞாயிற்றுக்கிழமை நம்ம கோழி அடிக்கணும்னு நினச்சோன்னு வச்சுங்களேன், வியாழக்கிழமையிலையும் ட்ரை பண்ணணும். எப்படியாச்சும் ஒரு கோழி பிடிச்சிட மாட்டோமான்னு சொல்லி திரிஞ்சிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் ஏதாச்சும் ஒன்று மாட்டோம். பொட்டை கோழி சாவு கோழிலாம் பார்க்கறது கிடையாது. கறி செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அது இயற்கையாக இருக்கிறதுனால செம்ம டேஸ்ட்டுங்க. இது வரைக்கும் நான் சொட்டு மருந்தோ தடுப்பூசியோ இது வரைக்கும் நான் 5 வருஷத்தில் ஒரு டைம் கூட நான் மருந்து போட்டது கிடையாது. அதே போல் ஒரு கோழி கூட எனக்கு சீக்கில் வந்து ஒரு கோழி கூட செத்தது கிடையாதுங்க. அதுவாக குஞ்சு வச்சுக்கும். 5 முட்டை பொரிச்சு அழைச்சி 5 குஞ்சு அழைச்சிட்டு வரும், 4 குஞ்சு அழைச்சிட்டு வரும். திடீர்னு 7 குஞ்சோட வந்துட்டு இருக்கும் ஒரு கோழி. பார்த்தா அடுத்த நாள் 4 குஞ்சு காணாமல் இருக்கும், 3 குஞ்சு காணாமல் போகணும். போனதெல்லாம் போனது போக மிச்சம் அவங்களா ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் அதுவாக சொந்தமாக அழைச்சிட்டு வந்து வளர்ந்ததுக்கப்புறம் தான் அந்த மரத்தில் ஏற ஆரம்பிக்கும். வைக்க பொருளே குஞ்சு வச்சுட்டு கள்ள பொருளே குஞ்சு வச்சுட்டு அப்படியே அவங்களே இறங்குவாங்க. குஞ்சு சத்தம் கேட்குதுன்னு போய் பார்த்தோம்னா 4 குஞ்சு 5 குஞ்சு வச்சுட்டு உட்காந்துருக்கும். 7 முட்டை இருக்கும். 7 முட்டையில் 4 குஞ்சு 5 குஞ்சு தான் பொரிக்கும். அப்படியே நம்ம பிடிச்சி கீழே இறக்கி விட்டோம்னா அவங்க பாட்டு இயற்கையாக அது பாட்டு நிற்கும். கீரி பிடிச்சது, நாய் பிடிச்சது, காக்கா தூக்குனது எல்லாம் போக மிச்சம் உள்ளது மட்டும்தான் நம்ம கிட்ட. நம்ம அதுக்காக பெருசாக ஒன்றும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது கிடையாது. இயற்கையோட இயற்கையாக அது பாட்டுக்கு ஒண்டி வாழ்ந்துட்டு இருக்கு. கறி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆனால் நாங்கள் இது விற்பனைக்கு இல்லைங்க. இது திடீர்னு கோழி என்ன ரேட்டுன்னு யாரும் கேட்டுறாதீங்க. விற்பனைக்கு இல்லை, சொந்தத்துக்கு மரத்தில் அடையிறதுனால சிக்கு வரலன்றத இன்ஃபர்மேஷன் அவ்வளோதான். மரத்தில் தான் ஃபுல்லாக அடையுது. ஒரு நாள் கூட எனக்கு சிக்கு வந்ததே கிடையாது. இயற்கையோடவே ஒன்றி அழகாக வாழ்ந்துட்டு இருக்கு இந்த கோழிங்கெல்லாம். செம்ம ஜாலியாக இருக்குது. நமக்கும் டைம் பாஸ் ஆகுது.